அவன் கூடுதலாய் பிடித்து கொண்ட நாடு கண்டம் எது என்றால் ஆப்பிரிக்க கண்டம். ஆப்பிரிக்க கண்டத்திலே அவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி, ஏனென்றால் ஆப்பிரிக்காவிலே அதிகமாய் செயல்படுகின்ற ஒரு ஆவிக்குரிய விஷயம்தான் வூடூயிசம். அந்த விஷயத்தை பயன்படுத்தி ஆப்பிரிக்கர்கள் மத்தியிலே தான் இந்த பிஷப், ஆர்ச் பிஷப் விஷயத்தை எல்லாம் அதிகமாய் அந்த பிசாசு கொண்டு போயிருக்கிறான். ஆகவே நீங்கள் அநேகமாக பெந்தகோஸ்தே சபைகளுக்கு நீங்கள் போனால் ஆப்பிரிக்காவிலே நைஜீரியாவா இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், கானாவா இருக்கட்டும், எங்கு நீங்கள் போனாலும் அங்கே நீங்கள் நிறைய பெந்தகோஸ்தே பிஷப் மாரை பார்ப்பீர்கள். அவர்கள் பிஷப் சோவான்சோ, பிஷப் சோவான்சோ என்றுதான் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு தாகோன் ஆவி ஆப்பிரிக்காவை கைப்பற்றி இருக்கிறது. ஆகவே இந்தியாவிலே வாழுகின்ற நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அநேகமான கள்ள உபதேசங்களும் வஞ்சனைகளும் இந்தியாவுக்குள்ளே பிசாசு கொண்டு வருவது ஆப்பிரிக்கா வழியாக. எல்லாம் அல்ல, அநேகமானவை ஆப்பிரிக்கா வழியாக. அதற்காக ஆப்பிரிக்க ஊழியக்காரர்களையே மாறு கண் கொண்டு பாருங்கள் என்று நான் சொல்லவில்லை, அவதானமாய் இருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சரி, அடுத்து இப்போ நான் பாகாலை பற்றி பேச போகிறேன். பாகால், இந்த பாகால் பிசாசு என்றால் என்ன? இந்த பாகால் எதனுடைய தெய்வம்? பாகால் தான் காலநிலையின் வானிலையின் தெய்வமாக கானானியராலே வணங்கப்பட்டு வந்தது. அதனால் தான் கானானிலிருந்து அகற்றப்பட்ட பாகாலை ஆகாப் ராஜா மறுபடியும் கொண்டு வந்த பொழுது எப்படி கொண்டு வந்தான்? யேசபேலை திருமணம் செய்து, ஞாபகம் இருக்கிறதா? எத்துபால் என்று சொல்லுகின்ற ஏத்பாலின் மகள் யேசபேலை திருமணம் செய்து, சீதோனியில் ராஜாவின் மகளை திருமணம் செய்து அவன் மறுபடி பாகாலை இஸ்ரவேலுக்கு கொண்டு வந்தபடியினால் ஆண்டவர் என்ன தண்டனையை கொடுத்தார்? மூன்றரை வருடங்கள் மழை பெய்யாத தண்டனை. ஏன்? பாகால் தான் மழையை, மேகத்தை, காற்றை கட்டுப்படுத்துகிறவன். அவன் தான் காலநிலைக்கு தெய்வம். அதனால் தான் அந்த மழையை நிறுத்தி ஆண்டவர் காலநிலையை தன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றதை காண்பித்தார். புரியுதா? அதனால் தான் கர்மேல் மலையிலே பாகால் தீர்க்கதரிசிகள் தோல்வி அடைந்த பிறகு ஆண்டவர் மழையை வருஷித்தார். ஆகவே பாகால் காலநிலையின் தெய்வம். அந்த பாகாலினுடைய படத்தை போடுறீங்களா பிளீஸ்?